யார் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர், tamilnadu மக்களின் எண்ணங்களை திட்டங்களாக செயல்படுத்தி இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ramadoss அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதா? ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? அதானியை பற்றிய கேள்விக்கு tamilnadu டினுடைய முதலமைச்சர் என்ன பதில் சொன்னார்? துறை சார்ந்த அமைச்சர் அந்த கேள்விக்கான பதிலை விளக்கமாக கொடுத்திருக்கிறார். தற்போது நாம் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார். குறிப்பாக அறிக்கை கொடுத்திருக்கிறார் ramadoss என்ற கேள்விக்கு அவருக்கு வேலை இல்லை, அதனால் அறிக்கை தினமும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இதில் என்ன தவறு? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு tamilnadu டினுடைய முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் வருவதற்கு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு காரணம் ramadoss என்று குறிப்பிட்டார். சரி, கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்றீர்கள், ஆனால் நீங்கள் மத்திய அமைச்சராக ஆனீர்களே, அது யாரால்? குறிப்பாக எதையும் எதிர்பார்க்கவில்லை என்று சொன்னீர்கள் Anbumani ramadoss அவர்களே, நீங்கள் எப்படி மத்திய அமைச்சரானீர்கள்? எந்த மக்களிடம் சென்று நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று நீங்கள் மத்திய அமைச்சரானீர்கள்? கலைஞர் அவர்கள் உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார். நன்றியை மறந்துவிட்டு பேசாதீர்கள். அதனால்தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தையும் கலைஞர் அவர்கள் tamilnadu டில் அதனை தொடங்கி இந்தியா முழுமைக்கும் அதனை தொடங்குவதற்கான அழுத்தத்தை, அதற்கான வழிகாட்டுதலை கொடுத்தது அன்றைய tamilnadu டினுடைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். மக்களை பற்றி சிந்திக்கிறார் ramadoss என்று குறிப்பிடுகிறீர்களே, அன்றைக்கு மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தபோது மாநிலங்களவையில் மாநில உரிமைகளை அடகு வைத்த அதிமுகவிடம் சேர்ந்து பாஜகவிற்கு துணை போய் விவசாயிகளை வஞ்சித்த, விவசாயிகளுக்கு துரோகம் செய்தவர்தான் இன்றைக்கு ramadoss. Anbumani ramadoss அவர்களும் ஒருவர் என்பதை யாரும் மறந்துவிட மாட்டார்கள். மக்கள் மீது அக்கறை இல்லாமல் தேர்தல் வருகின்ற போதெல்லாம் பொட்டி வாங்குவதற்காக கூட்டணி மாறி மாறி வைத்து இன்றைய பாமகவுடைய நிலை என்ன என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். இன்றைக்கு மதத்தால், இனத்தால், மொழியால் இன்றைக்கு சனாதன வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பாசிசத்தின் பாஜகவுடைய அரசையும் மோடியையும் எதிர்த்து ஒருவர் துணிச்சலாக குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால் அது இந்தியாவில் முதன்மையானவர் tamilnadu டினுடைய முதலமைச்சர், இந்தியாவின் தலைசிறந்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படிப்பட்ட மகத்தான தலைவரை ramadoss அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதா? ஒருபோதும் முடியாது. மக்களுக்காக மக்களிடையே சென்று மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்ற வகையில் திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டு இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களை இன்றைக்கு அண்டை மாநிலங்கள் எல்லாம், ஏன் பாஜகவே தேர்தல் வாக்குறுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுத்தி வருகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்துகிறது, அதனை தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கிறது என்று சொன்னால் இதுதான் திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி, திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. இப்படி மகத்தான ஆட்சியை எதிரிகளே போற்றக்கூடிய, எதிரிகளே பின்பற்றக்கூடிய ஒரு மகத்தான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறையை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி, மக்கள் இந்த ஆட்சியை விரும்புகின்றார்கள். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வரும் சமயத்தில் கூட்டணிக்காக பொட்டி வாங்குகின்ற ramadoss அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்பதா? ஒருபோதும் நடக்காது.